பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஃபிஃப்டி த்ரீ தோள்பட்டைக்கு உண்டான பயிற்சிகள். பக்கவாதத்தில் தோள்பட்டைக்கு உண்டான பயிற்சிகள், அதாவது அந்த தோள்பட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மூமெண்ட்ஸ் இருக்கு. அதில் வந்து இன்னைக்கு ஒரு எக்ஸசைஸ், ஒரு பக்கவாதம் வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஷோல்டரை வந்து நல்லா மேலே தூக்க சொல்லணும். இப்படி மேலே தூக்குறதுக்கு முக்கியமான விஷயங்கள் ஒரு மூணு விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஷோல்டர் சப்ளகேஷன் இருந்தால் எப்படி இருக்கணும், ஸ்பாஸ்டிசிட்டினா என்ன, பிளாசிட்னா என்ன, இதெல்லாம் கடந்து இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த பயிற்சி போவோம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் பயிற்சி இப்படி மேலே தூக்குறது. யார் ஒருத்தருங்களுக்கு மேலே தூக்க வரலையோ இந்த கை எடுத்து இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இப்படி மேலே தூக்கணும். இப்படி மேலே தூக்குறது எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு மேலே போயிட்டு கீழே வரலாம். இதான் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். அதுக்கப்புறம் ரெண்டாவது எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் சைடில், அதுக்கப்புறம் இந்த பக்கம், அதுக்கப்புறம் மூணாவது எக்ஸசைஸ் இப்படியே வச்சுட்டு இந்த பக்கம். இது வந்து ஷோல்டருக்கும் பண்ணிக்கலாம், எல்போக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து பேசிக்காக ஷோல்டருக்கு உண்டான எக்ஸசைஸ். அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து அதுக்கு அடுத்த பயிற்சிகளை பார்ப்போம். Thank you.